19ஆம் தேதி யாரெல்லாம் உங்களுடைய பிறந்த நாள்களை அனுஷ்டித்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாவில வந்து கடும் வெயிலாக இருக்குது என்ன. ஸோ அப்போ நல்லா தண்ணி குடிக்கணும், மற்ற குளிர்ச்சியான சாப்பாடு சாப்பிடணும். அந்த காது கண்டு போட்டுருந்தான வளையம் இன்றைக்கு கொண்டு போய் கேட்க போகணும், என்ன விலை கிடைப்பீங்கன்னு சொல்லி.
யாருங்க எப்படி சும்மா இருக்கிறீங்களா அம்மா?
உங்களுக்கு மாசமாக கொடுப்பேன் கிடைச்சது தானே.
ஐயோ, கிடைச்சது கிடைச்சது.
மெர்சி சரியான வெயிலா இருக்கு நம்ம எல்லாவில. மெர்சியும் கொண்டு சாப்பிடுங்க ஆரஞ்சு. பொன்னாங்கானி வெங்காயத்தார் தேங்காய்ப்பெல்லாம் போட்டு நான் கட் பண்ணி வச்சிருக்கான பொன்னாங்கானியில் பாருங்க. ஓகே, நாங்கள் மூடு. வெயில் காலத்தில் வந்து உண்மைக்குமே என்ன சொல்கிறது, இலவகை வந்து கூட எடுக்க வேணும். என்ன welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இந்த நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட மாமி வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு முக்கியமான வேலை திட்டமாக வந்து இன்றைக்கு வந்து மூன்றாம் நாள். ஆனால் இன்றைய நாள் வந்து என்னுடைய பர்சனல் தேவைக்காக தான் இந்த நாள் பூரா நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போனேன்னே சொல்லலாம். ஏன்னு சொன்னால் நேற்றைய தினமும் போயிட்டு இங்கே வர லேட் ஆகிட்டு உண்மைக்குமே நான் சொன்னது அதாவது வந்து சுவின்சாட மகன், அதாவது வந்து சுபாஷோட தங்கச்சின மகனுக்கு வந்து கேக் கட் பண்ணணும்னு சொல்லி, ஆனால் நாங்கள் வர மாலை நேரம் ஆயிட்டுது. ஸோ அப்போ அதனாடி வந்து நான் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து உண்மைக்குமே இந்த சென்டிமெண்ட்டுக்காக செய்வேன், நல்ல ஒரு உணர்வு பூர்வமாக தான் எதையுமே செய்வேன். இருட்டு ஆயிட்டுது. ஸோ அப்போ வந்து செய்கிறது கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் மாமியாக்களும் இல்லை அந்த டைம் வந்து அவங்களும் வெளியே போயிட்டாங்க. அப்போ என்ன சொல்ல, ஒரு சில நபரோட வந்து கேக் அண்டு கட் பண்ணுறது அது எனக்கு ஒரு மனசுக்கு சங்கடமாக இருந்துச்சு. ஸோ அப்போ அதை வந்து ஃபுல்லாக நேற்றைய தினம் நாங்கள் அதை செய்யலை. பிறகு இரவு அவங்களோட வீட்டை போய் அவங்களோட சேர்ந்து ஒரு டின்னர் சாப்பிட்டு அந்த மாதிரி நேற்றைய நாள் நைட்டு பிறகு செலவழித்தோம். ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே நேரம் இந்த மாசி மாதம் 19ஆம் தேதி யாரெல்லாம் உங்களுடைய பிறந்த நாள்களை அனுஷ்டித்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எப்பொழுதும் வந்து சமாதானம், சந்தோஷமாக, சுக நல்ல பலத்தோடு வந்து வாழணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்திக்கிறேன். இப்போ எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெடியாக நிற்கிறேன்னு சொன்னால் கன தூரம் இல்லை. நாங்கள் வந்து அதாவது வந்து இப்போ இங்கேருந்து வந்து ஒரு மாதம். அப்போ நேற்றைய தினம் வந்து நாங்கள் போகும்போது சாப்பிட்டது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு அம்மாச்சியில் போயிட்டு என்னுடைய ஃபேவரட்டான ஸோ நெய் தோசையை வந்து வடிவாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து என்னுடைய ஒரு சில வேலை திட்டம் இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு இப்போ சொல்ல மாட்டேன், அடுத்த கட்டமாக சொல்லுவேன். இப்போ போயிட்டு நாங்கள் அம்மாச்சியில் போய் வடிவாக சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு வந்து அடுத்த கட்டமாக என்னுடைய வேலை, அதுக்கப்புறமா வந்து ஒரு cooking அண்டு இந்த மாதிரியான என்னுடைய இன்றைய ரொட்டீனை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஓகே, வாங்க இன்றைய காணொளிக்குள்ளே போகலாம். வெயில்னு சொன்னாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே சரியான வெயில். ஸோ அப்போ வந்து இனிமேல் வெயில் காலம் நாங்கள் தான் எங்களை பாதுகாக்க வேணும். அதுவும் மெல்லாவில வந்து கடும் வெயிலாக இருக்குதுன்னு. ஸோ அப்போ நல்லா தண்ணி குடிக்கணும், மற்ற குளிர்ச்சியான சாப்பாடு சாப்பிடணும், கண்டபடி வெயிலத்துக்கு போகக்கூடாது. டக்குன்னு இங்கே என்ன செய்யணும்னு சொன்னாலும் சலக்கடப்பு வந்துடுமா. ஸோ அது மட்டும் இல்லாமல் உண்மைக்குமே சரியான வெயில். அப்போ நான் வந்து குடை பிடிச்சிட்டு போகிறேன். இப்போ நான் இங்கே வந்து ஒரு நெய் தோசை, அப்புறம் பயறு சுசியம், கடலைப்பருப்பு வடை எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டேன். இப்போ வந்து சுட சுட நல்ல சூப்பரான சாப்பாடு. இப்போ நெய் தோசை நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. பர்ஃபெக்ட். அதுக்கப்புறமா சுசியம் ரொம்ப பிடிக்கும். அதே டைம் கடலைப்பருப்பு வடை. இதுதான் என்னுடைய காலை சாப்பாடு. இப்படியே சாப்பிட்டுட்டு அட்டட்டமாக மாமிக்கும் தோசை கட்டிட்டு போக போகிறேன். அப்புறம் மாமிக்கும் மெர்சிக்குமா சாப்பாடு கட்டி கொண்டு போகிறேன். மெர்சிக்கு வந்து அப்பம், மாமிக்கு என்ன சொல்கிறது தோசை கட்டையில் எனக்கு வந்து கடலைப்பருப்பு சூசியம் எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதையும் கட்டி கொண்டு போகிறேன். ஸோ இப்போவே மெல்லாவி வெயில் நிலவரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாச்சிலவே சாப்பிட்டு அப்படியே சாப்பாடும் கட்டியாச்சு. நான் அடுத்ததாக சொல்லியிருந்தேன் எனக்குரிய பர்சனல் வேலைன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பர்சனல் வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு தான் இருக்குது. ஸோ பார்ப்போமா, ஏன்னா திரும்ப போய் இதை கொடுத்துட்டு எல்லாம் பண்ணி வரையலாது. சரி, அவ்வளோத்துக்கு வெயிலாக இருக்குது. ஸோ பத்திர நகை கடையில் கொண்டு போய் இது நாங்கள் வந்து நகை எடுக்க எங்களுக்கு வந்து ஒரு விலையும் அதே நேரம் கொடுக்கையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான விலைக்கழிவு. பருத்திரையில் கொண்டு போய் கேட்டது எனக்கு சரியான கோபம் வந்துட்டுது. அதே கோபம் எங்கேயுமோ தெரியா. இந்த காது கண்டு போட்டிருந்தேன் வளையம். ஸோ இந்த வளையத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று விழுந்துட்டு தரவே. அப்போ அது எங்கேன்னு தெரியலை. இந்த வளையத்தையும் எவ்வளோ கிடைப்பீங்கன்னு கேட்கணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே இந்த கல் வச்ச வெள்ளை கல் மூக்குமினி நான் வந்து எடுக்க 8500 கண்டு எடுத்தேன். நான் இன்றைக்கு கொண்டு போய் கேட்க போறேன்னு என்ன விலை கிடைப்பீங்கன்னு சொல்லிட்டு. மற்றது வந்து இந்த தண்டே சரியான குட்டியாக இருக்கு. இந்த தோடு இதில் என்று குத்தினால் இது குட்டி தண்டை இருந்த நாடி எனக்கு காலம் செல்ல செல்ல அந்த என்ன சொல்கிறது தோடு போய் இறுகிட்டு இருக்கா. அதுக்கு அப்போ இதெல்லாம் சேஞ்ச் பண்ணணும். இன்றைக்கு வந்து இந்த வேலை திட்டங்கள் தான் இதே எனக்குரியதாக ஒதுக்கணும். பார்த்தீங்களா என்னுடைய நகை பாக்ஸு. ஓகே, இப்போ இதையும் கொண்டு போய் இந்த மெல்லாவியில் நான் ஒரு 2 கடையில் நான் விசாரிக்க போகிறேன். என்ன கட்டம் இன்றைக்கும் இந்த கடையில் எரிச்சலை கொடுக்குதோ என்ன மேன் சரியா. ஃபைனலி என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் ஓகே ஒன்றும் செய்யலாது, கட்டத்துக்கு கேட்குற விலைக்குனாலும் கொடுத்துட்டு தான் போக போகிறேன். ஓகே, இப்போ போய் பார்ப்பேன் ஃபஸ்ட்டு.
அப்ப வாங்க.
என்ன விலை நண்டு?
ஐயா கிலோ 400 போடா கொய்வடா 300 ரூபா. வா கும்பலா கும்பலா. கிலோ கிலோ 700 ரூபா 700 ரூபா. அம்மா அம்போது 400 கிலோ 300 கிலோ.
இருக்கிறீங்களோ?
நல்ல சுகமா இருக்கிறேன்.
நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? இந்த முறை கொடுப்பேனோ நாங்களே நான் அந்த ஒரு ஷோர்ட் வீடியோவாக கூட எடுத்து யாழினிக்கு அனுப்பல. யாழினி சில நினைக்கலாமங்க ஷாருக்கா வீடியோ காணையிலேண்டு. ஏன்னா அக்கா வந்து ஒரு அவசரத்தை வந்து பிள்ளைகள விளையாட்டு போட்டி நடந்ததானே அப்போ அக்கா நாடி நாங்கள் அக்கௌண்ட்டு போட்டு விட்டுனாங்க. அப்போ அதனாடி வந்து வீடியோ எடுக்கல. அப்போ உங்களுக்கு கிடைச்சது தானே காசு?
ஓமாச்சி ஓமாச்சி ஓமாச்சி.
அப்படியா சொல்லுங்க யாழினிக்கு.
யாழினி எப்படி சுகமா இருக்கிறீங்களா அம்மா? என்ன
உங்களுக்கு மாசம் மாதம் கொடுப்பேனா கிடைச்சது தானே?
கிடைச்சி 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 அம்மா. பெரிய சந்தோஷம் சந்தோஷம்.
ஓகே, அப்போ சந்தோஷம். ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு மாதமும் கொடுக்கும்போது வந்து ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்துகிட்டு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புனாங்க. அப்போ அது இந்த மாதிரி அனுப்பல அப்புறம் நீங்கள் நினச்சி போடாதீங்க யாழினி. சரிதானே? சரி, நாங்கள் எங்கள் அக்காட்ட சொன்ன எங்கிட்ட போவோம்.
தம்பி நீ கொண்டிட்டியா ஐயா?
இல்லை கொஞ்சம் காணும் எனக்கு.
கொஞ்சம் மட்டுமே நல்ல பொடியன் தங்கத்தையும் தங்கம். நீ வாப்பு இதெல்லாம் ஒன்றும் பாவனை கிடக்குறே இல்லையே.
எனக்கு ஒரு படி பொண்ணாங்க. மெஸ்ஸி சரியான வெயிலாக இருக்கு நம்ம எல்லாவில. இப்போ என்ன செய்யணும் மெஸ்ஸி? நல்லா தண்ணி குடிக்கணும். என்ன தண்ணி குடிக்கணும் மெஸ்ஸி. நம்ம ஒரு பழங்கள் சாப்பிட வேணும். என்ன வெயில் காலம் தொடங்கிட்டு கண்டிப்பாக வந்து நல்ல நார்ச்சத்துள்ள பழங்கள் எல்லாம் சாப்பிட வேணும். என்ன மெஸ்ஸி? மெஸ்ஸியும் கொண்டு சாப்பிடுங்க ஆரஞ்சு. ஓகே. அப்புறம் நான் காலையில் போய் அம்மாச்சிலேயும் சாப்பிட்டு வந்து அப்புறம் வந்து என்னுடைய பர்சனலான வேலைன்னு சொல்லிட்டு அதை போய் பார்த்தோன்னே ஸோ மனசுக்கு வந்து சரியான சங்கடமாக இருந்துட்டுது. பாருங்க நான் கடைக்காரால இப்படி பெரிய ஒரு ஏமாற்றப்பட்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு சரி இப்போ அந்த வேலையை அப்படியே அதிலே வந்து நான் ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே வந்து இந்த வெயில் காலத்துலேயே வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியான சாப்பாடு தான் நாங்கள் சாப்பிடணும்னு முடிவெடுத்துட்டு அப்படியே சந்தைக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா ஃப்ரெஷ்ஷான பொன்னாங்கானியிலே அப்புறம் வந்து ஃப்ரெஷ்ஷான வெங்காயப்பூ தாரன்னு சொல்லுவேன், வெங்காயப்பூன்னு சொல்லுவேன், வெங்காயப்பூ வேண்டி கொண்டு வந்துட்டு சரி ஏதாச்சும் ஒரு பழமும் சாப்பிடணும்னு ஒரேஞ்ச் வேண்டி கொண்டு வந்தேன். அப்புறம் தக்காளி பழம், இதில் வந்து சின்ன இறால் இருக்குது. அப்போ இன்றைக்கு வந்து நான் மதிய சாப்பாடு என்ன செய்யப்பேன்னு சொன்னால் கீரை புட்டு மாவிச்சு இறால் குழம்பும் செய்து சாப்பிட போகிறேன்னு முடிவு எடுத்துட்டு அப்படியே சந்தையும் போயிட்டு வேண்டி கொண்டு வந்துட்டு இனி இப்போதைக்கு வெளியிலேயே போக தேவையில்லைன்னு சொல்லிட்டு அதனால் மெஸ்ஸி என்ன செய்யறாரு? ஒரேஞ்சு குடிக்கிறாரோ?
ஓகே, இப்போ இனிமேல் வந்து நாங்கள் அந்த குளிர்ச்சியான மதிய சாப்பாட்டை தயாரிக்கும் போது பார்க்கலாம். பொன்னாங்கானியும் அப்புறம் வெங்காயத்தாரும் இருக்குது பாருங்க. வெங்காயத்தாறு வந்து எனக்கு கூடிட்டுது, அப்போ அதனாடி அதை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கேன். மற்றதையும் வந்து சின்ன சின்ன கட் பண்ணியாச்சு. இனிமேல் வந்து பொன்னாங்கானிலேயும் கட் பண்ணணும் சின்ன சின்ன நான் புட்டுக்கு போடுறதுக்காக. இப்போ வந்து நாங்கள் அரிசி மாவு தான் இன்றைய தினம் போட போகிறோம். இப்போ இன்றைய தினம் நாங்கள் வந்து எங்களுடைய பொன்னாங்கானி புட்டை வந்து அரிசி மாவில் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், பச்சை அரிசி மாவு எடுத்து வச்சுக்கேன். அப்படியே வந்து இங்கால பொன்னாங்கானியும் வெங்காயப்பூவும் வெட்டி வச்சுருக்கேன். இதுதான் வந்து அரிசி மாவுக்கு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட வந்து தேங்காய் பூவும் போட போகிறோம். புட்டுக்கு கொஞ்சம் தேங்காய் பூவும் போட்டு அப்படியே இங்கால கொஞ்சம் வெங்காயப்பூ எடுத்து வச்சுக்கேன். அதையும் வந்து வெங்காயப்பூ வர செய்கிறதுக்கு. அடுத்ததாக வந்து குட்டி இறால் பாருங்க, ஒரு இறால் ஒரு குழம்புண்டாக்கா ஒரு 1/4 கிலோ உள்ள இறால். அப்புறம் இறால் குழம்புக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து எல்லாமே சமையலுக்கு ரெடி ஆகிட்டேன். இப்போ நாங்கள் வந்து வெளியில தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வச்சு சமையல் பண்ண போகிறோம். உண்மைக்குமே நல்ல ஒரு மதிய சாப்பாடு. பொன்னாங்கானி, வெங்காயத்தார், தேங்காய்ப்பெல்லாம் போட்டு அரிசி மா புட்டும் அப்புறம் வந்து இறால் குழம்பு. ஓகே, நாங்கள் இனிமேல் சமைக்க போகிறோம். வந்து நாங்கள் அரிசி மாவு சுடுதண்ணியில் தான் குழைக்க போகிறோம். இலையில் வந்து சரியான ஈரப்பதம் இருக்கிறனாடி தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் விட்டு குழைப்போம். என்ன சொன்னால் தேங்காய் பூ அப்புறம் வந்து பொன்னாங்கானியில் வெங்காயப்பூ தாருன்னு எல்லாம் போடுறது தானே. இப்போ அதனாடி வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு மா கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். நாங்கள் அதை வடிவாக குழச்சி எடுக்க போகிறோம். இப்போ புட்டுக்கு பதமாக மாவாக குழச்சி எடுத்துட்டோம். அதுக்கப்புறமா வந்து வெங்காயத்தாரும் அவங்க சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கான பொன்னாங்கானியில் வெக்க நேரத்தில் உண்மைக்குமே நல்ல ஒரு குளிர்ச்சியான சாப்பாடு தான். இப்போ வந்து இதை நாங்கள் இப்போ வடிவாக அப்படி குழச்சி எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பூவும் போட போகிறோம். நார்மல் புட்டு மேலே இதுக்கு ஒரு கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டால் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்டாக்கா.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னாங்கானி, வெங்காயத்தாறு, தேங்காய் பூ எல்லாம் போட்டு நல்ல புட்டுக்கு பதமாக இப்போ குழச்சி எடுத்துட்டேன். ஓகே, அடுத்த கட்டம் வந்து நாம் அவிக்க போகிறோம். முதலாவது வந்து வெங்காயப்பூவை தான் வர செய்ய போகிறோம். சட்டி பார்த்தீங்கன்னா நல்லா சூடேறிட்டு வெங்காயப்பூ வேண்டி நான் புட்டுக்கண்டு நிறையவா கூடிட்டுது. சரி, அப்போ வச்சு மென்ன இந்த வெக்கைக்கு இங்கே மிரக்கறியெல்லாம் உடனடியாக வாடிடும். சரி, அப்போ இதையும் வந்து மஞ்சள் போட்டு மஞ்சளும் தேங்காய் பூவும் போட்டு வதக்கிட்டு சாப்பிட்லாமன்றது கம்மியாக இருந்தாச்சு. இப்போ வந்து இதில் உள்ள தண்ணி பதம் எல்லாம் நீங்கணும். கொஞ்சம் உப்பும் போட்டு ஓகே. அப்படி இங்கே வந்து பாருங்க, புட்டுக்கு மாவு எவ்வளோ பதமாக குழச்சி எடுத்தாச்சுன்னு நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. உண்மைக்குமே நல்ல ஒரு சத்தான புட்டு பாருங்க. சிவப்பு பச்சை இலை அரிசிமா அப்புறம் வந்து ரெண்டு வகையான இலை தேங்காய் எல்லாம் போட்டு வடிவாக புட்டுக்கு பதமாக குழச்சாச்சுது. நல்ல ஒரு சத்தான புட்டு. விறகடுப்பு நல்ல வேகமாக எரிய மாதிரி பாருங்க, சட் புட்டுன்னு அலுவல் முடியுதுன்னு. வெங்காயப்பூ வந்து வறுக்கிறது சரியான ஈஸி தானே. அதே நேரம் எண்ணெயும் செலவில்லை. சட்டி நல்லா சூடாயிட்டுன்னு சொன்னாலே கொஞ்சம் வெங்காயப்பூட ஈரப்பதம் நீங்கிடுச்சுன்னு சொன்னால் அப்படியே அப்புறம் ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட்டு அப்படியே தேங்காய் பூ மஞ்சள் உப்பு போட்டு பார்த்தீங்களா. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இறக்க போகிறோம். இறால் குழம்பு வதக்கி தான் வைக்க போகிறோம் பாருங்க. ஓகே, சூப்பரான முறையில் வந்து இறால் குழம்பும் ரெடி ஆயிட்டுது. நல்ல தண்ணி குழம்பாக தான் வச்சுனாங்க. அப்போ தான் வந்து புட்டுக்கு இப்படியே ஊற்றி சாப்பிட நல்ல டேஸ்டியாக இருக்குமெண்டு பாருங்க. இப்போ இறக்க போகிறோம். பாருங்க, பொன்னாங்கானி புட்டும் இப்போ வச்சுட்டேன் பாருங்க. ஓகே, நாங்கள் மூடுவோம். சரி, இப்போ புட்டு வந்து அவிஞ்சிட்டோன்னு சொல்லி பார்ப்போம். வாவ், பாருங்க. ஓகே, நல்லா அவிஞ்சிட்டு பார்த்தீங்களா? என்ன சொன்னால் இலையின் வாசனை தான் அப்படியே வருது. ஓகே, இப்போ நான் செய்தான சாப்பாட்டை பார்ப்போம்பாங்க. பொன்னாங்கானி வெங்காயத்தாரெல்லாம் போட்டு அரிசிமா போட்டதான சூப்பரான ஒரு புட்டு. அப்படியே வந்து பாருங்கள், சின்ன இறால் ஒரு குழம்பு, அப்புறம் வந்து வெங்காயப்பூ வர. ஓகே, இதுதான் இன்றைய தினம் நான் சமைச்சதான மதிய சாப்பாடு. இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். பார்த்தீங்களா, சின்ன இறால், தக்காளி பழம், வெந்தயமெல்லாம் போட்டு குழம்பு, முட்டை அவியல், வெங்காயத்தாறு வர.
சுட சுட பொன்னாங்கானி புட்டு, அப்புறம் வந்து சின்ன குழம்பு, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சந்தைக்கு போனோன்னா கொஞ்சம் குழம்பிட்டோம் நினச்சி கொண்டு போனது சூடாக மீன் வேண்டி குழம்பு வைக்கணும்னு சொல்லிட்டு மீன் குழம்பு தான் வைக்கணும்னு அப்படியே வந்து இறாலையும் பார்த்தோன்னா எனக்குமே ஆசை வந்துட்டு நல்லா சின்ன இறாலாக இருந்துச்சு. சரி அப்போ வெந்தயம் போட்டு என் குழம்பு தண்ணியாக குழம்பு வைப்பேன் பண்ணிட்டு அப்படியே எடுத்தேன். உண்மைக்குமே நல்ல சத்தான ஒரு சாப்பாடானா உங்க இப்போ குறையும் அப்படி இருக்குது டேஸ்ட்டாக. வெயில் காலத்தில் வந்து உண்மைக்குமே என்ன சொல்கிறது, இலவகை வந்து கூட எடுக்க வேணும் என்ன. அப்போ ஓகே, இப்போ இந்த தினம் வந்து நான் சமைச்சதான இந்த அரிசி மா, அதாவது அரிசி மாவுக்கு பொன்னாங்கானி வெங்காயத்தை எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி தேங்காய் பழம் போட்டு நல்ல ஒரு சத்தான புட்டு அண்ட் வந்து சின்ன இறாலில் வெந்தயம் போட்டு குழம்பு, அப்புறம் வந்து முட்டை அவியல், சூப்பரான சாப்பாடு. ஸோ வந்து புரோயிலர் முட்டை ஆனாலும் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா இல்லை புரோயிலர் முட்டையும் பார்க்க ஒரு முட்டை மாதிரியே இருக்குது. டேஸ்ட்டும் அப்படி இருக்குது. நல்ல சத்தான சாப்பாடு. ஓகே, வீடியோ முடிச்சுட்டு நான் அப்புறம் வந்து இதை வச்சு வடிவாக சாப்பிட போகிறேன். இந்த மாதிரி அதாவது வந்து வெயில் காலத்தில் வந்து நல்லா பழங்கள் எடுங்கோ, அதாவது நல்ல நார்ச்சத்துள்ள பழங்கள், நார்ச்சத்துள்ள மரக்கறி, நல்லா தண்ணி குடிங்கோ. மற்றது வந்து வெக்க காலம் தானே, உண்மையாக 2-3 நேரம் குளித்தாலும் எந்த விதமான பக்க விளைவும் வராது. அப்படி நல்லா குளிக்கலாம். இயன்ற அளவு வெளியில் வெயிலத்துக்கே போகக்கூடாது. நான் சின்ன ஆக்களும் மற்றது வந்து வயசு வந்த ஆக்களும் சொன்னால் அப்படி இந்த வெயிலத்துக்கு உடனடியாக மயங்கி விழக்கூடிய மாதிரி வெயில் தானே. அதுலேயும் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத தாக்கி பிடிக்கவே மாட்டாங்க. எங்கண்ட உடம்பை வந்து நாங்கள் தான் வடிவாக கவனிக்க வேணும். மற்ற வந்து தயிர் சாப்பிடலாம். இப்படி வந்து நல்ல அதாவது வந்து அந்தந்த கிளைமேட்டுக்கு அதுக்கேற்ற மாதிரி வடிவாக சாப்பிடுவோம் இருந்தால் எங்கண்ட உடல்நிலையை வந்து நாங்கள் பாதுகாக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளப்ப இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.